ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு மனைவிக்கு செலவு செய்யறதா இது வரைக்கும் பார்த்தோம். மனைவிக்கு செலவு செய்யற மாதிரி நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும். இருக்கிறது எல்லாம் பொண்டாட்டிக்கு நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படி செஞ்சிடக்கூடாது. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்ச அவ்வளவு சொத்துக்களையும் மனைவி பேர்ல எழுதி வச்சு போறாங்க. அங்க வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டுல உள்ளவர்களுக்கு என்ன செய்யறாங்க, மனைவி பேர்ல எழுதி வச்சிடுறாங்க. எழுதி வச்சுட்டாங்கன்னா கடைசியில் என்னவாக, ஒரு பிரச்சனை வந்து ஏதாவது வேற மாதிரி ஆகி போச்சுன்னு வைங்க, எல்லாம் விட்டுட்டு போய் அவ எடுத்து போயிடுறான். அப்படி நடக்குது, விவாகரத்தாகி போயிடுது. வேற மாதிரியான இந்த பொருளாதார புடி பூராத்தையும் அப்படி கொடுத்த உடனே இவன் ஒண்ணும் இல்லாம போச்சா, தேவை கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, இவனை செக்யூர் பண்ணி கொள்ளாம, இவனை பாதுகாத்துக் கொள்ளாம அந்த மாதிரிலாம் எழுதி கொடுக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, பொருளாதாரத்துல உங்களுக்கு ஏனைய கடமைகளை நீங்க புரிஞ்சுக்கிறல. மனைவிக்கு கொடுக்கிற கடமை இருக்கிற மாதிரி எல்லாமே மனைவிக்கு இல்லை. நம்ம விளங்கணும். நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஃபுல்லா யாருக்கு இல்ல, மனைவிக்கு மட்டும் நம்ம சம்பாதிக்கவில்லை. இந்த சம்பாத்தியத்துல நம்ம தாயை கவனிக்கிற கடமை இருக்கு, மற்ற உறவினர்களை கவனிக்கிற கடமை இருக்குன்னா விளங்க வேண்டும். அதுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? மன் அஹக்குன் நாசி பி ஹுஸ்னி சுஹபதி, அழகான முறையில் நான் கவனித்துக் கொள்வதற்கு ரொம்ப தகுதி படைத்தவர்கள் யார் என்று ஒருத்தர் கேட்கிறார். நான் வந்து இந்த உலகத்துல இருக்கிற மக்கள்லயே நான் யாரை நல்லா கவனிக்கணும் அப்படின்னு கேட்கிறார் ஒருத்தர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து. அவங்க என்ன செய்யறாங்க, கால உம்முக்க, உன் தாயை கவனிக்க வேண்டும். மனைவியை சொல்லல. யார சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ யாரை கவனிக்கணும்? மனைவியை கவனிக்கிற கடமை. அதை விட யாரை கவனிக்கிற கடமை? தாயை கவனிக்கிறது கடமை. அப்ப உம்முக்க, உன்னுடைய தாயை தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அடுத்தவர் கேட்கிறாரு, சரி ஃபர்ஸ்ட் தாய், ரெண்டாவது யாரு? சும்மா மண்கிறாங்க. அடுத்தபடி யாரை கவனிக்கணும்? ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? தாயை கவனிக்கணுங்கிறாங்க ரெண்டாவது தடவை. அவர் என்ன செய்யறாரு? ரசூலுல்லாஹ்க்கு விலங்கல இருக்கு நம்ம கேட்டதுன்னு சொல்லிட்டு அடுத்தபடி யாருன்னு ரெண்டாவது மூணாவது தடவை கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? அடுத்ததும் தாய் தாங்கிறாங்க. தாய்க்கு அடுத்துன்னு ஒண்ணு இல்லையா? எதுக்கு அதை சொல்றாங்க? தாய்க்கு அடுத்தாப்புல வைக்கக்கூடியது ஒண்ணுமே கிடையாது. மூணு தடவை சொல்லிவிட்டு அவர் விட மாட்டேங்கிறாரு. அது சரிங்க, அது பரவாயில்ல, சும்மா மண், அப்புறம் யாரு சொல்லுங்க? தாய் தான், அது சரிதான். அடுத்து யாரு? நாலாவது தடவை கேட்கும்போது சொல்றாங்க, அபூக்க, உன்னுடைய தகப்பனாரை நீ கவனிக்க வேண்டும். அப்போ ஒரு ஒரு ஆண் மகனுக்கு வந்து என்ன இருக்கு, கல்யாணம் ஆன உடனே அப்படியே எல்லா தாய் இருந்தா மறந்துடுறான். பாத்துக்கிட்டு இருக்கிறோம், தாய் இருந்தா சந்தியில விட்டு வந்துடுறான். அவன் அவன் தன்னுடைய சுயநலனை மட்டும் என்ன செய்யறது? பெண்கள் அப்படி திட்டம் போடுறாங்க. பெண்கள் என்ன செய்யறாங்க, நம்ம தனி கொடுத்துமா போயிடலாம், எப்படியாவது மூணு மாசம் ஆறு மாசம் கஷ்டப்பட்டு சமாளிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், இந்த தனி குடித்தனம்ங்கிற நோய் வந்துடும். நம்ம தனியா கொண்டு வச்சிருங்க, வேற வீடு பிடிங்க, எனக்கு இங்க இருக்க முடியல, குடும்பப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைச்சா சொல்லி தனியா வர்றது அந்த பெண்களும் விரும்புகிறார்கள். ஆம்பளை என்ன பண்றான், இது வந்து பாவம்னு விளங்க மாட்டேங்குது. நம்ம புருஷனை பாவியாக்குறோம், அவனை நரகவாசியாக்குறோம், தாயை கவனிக்காத ஒரு குற்றவாளியா போய் அவன் மறுமையில நிற்பான். பொண்டாட்டியை கவனிச்சாங்கிற வகையில என்ன கரெக்டா நடந்திருப்பானே தவிர, தாயை கவனிக்கிற கடமையில இருந்து நம்மனால நான் தான் அது காரணம்னு அந்த சுமையை பெண்கள் தானே சுமக்கணும்.
ஆம்பளை தாயை விட்டுட்டு வர்றான்னா அவனுக்கு குற்றம் இருக்கிற மாதிரி அதை தூண்டுறது யாரு? அது அந்த நிலைக்கு தள்ளுனது யாரு? பெண்ணு தானே. அப்ப பெண்கள் என்ன பண்ணணும்? நம்ம கணவர் வந்து தாயை கவனிக்கிற கடமைப்பட்டிருக்கிறாரு, தகப்பனாரை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறாரு, அதுக்கு நம்ம முட்டுக்கட்டை போட்டுறக்கூடாது, அதை ஊக்குவிக்கணும். இன்னும் சொல்ல போனா தாய் தந்தைன்னு இருக்கிறது தான் குடும்பத்துல வந்து டென்ஷன் எல்லாம் குறைக்க நல்லா விளங்கிருங்க. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க தனியா போயிட்டா நல்லா இருக்கலாம்னு சொல்லி. அது புருஷனுடைய கடமை, மார்க்கத்திலையும் தவறிடுறாங்க, உலகத்திலையும் நன்மையை தருமா? தராது. ஒரு குழந்தைய வச்சுக்கிறது கூட உங்களுக்கு முடியுமா? நீங்க மட்டும் இருக்கிறீங்க, ஒரு ஜோடியா போய் பிரிஞ்சு போயிட்டீங்க, ஒரு புள்ள பிறந்துருச்சு, அதை உங்களுக்கு மேய்க்கவாது முடியுமா? முடியாது. அதுக்கு என்ன வேணும்? அது நீ உங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷமா கூட இருக்க கூடாது. இந்த குழந்தை ஒரு குழந்தையோட தனியா போயிட்டாங்கன்னு சொன்னா அது பண்ற சேட்டையில இவங்க சந்தோஷமா கூட இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்ப அது மாதிரி ஒரு தாய் தந்தைன்னு இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? அந்த பிள்ளைகளை பராமரிச்சுக்கிடுவாங்க, கவனிச்சுக்கிடுவாங்க, பல விஷயங்கள் பக்கபலமா இருப்பாங்க, துணையா இருப்பாங்க. கணவன் வெளியே வெளியே வேலைக்கு போயிருவான், மனைவி மட்டும் வீட்டுல உட்கார்ந்து இருந்தா அதுவே பலவிதமான ஒரு தனிமை இருக்குல்ல. தனிமைங்கிறது பலவிதமான மன அழுத்தத்தை உண்டாக்கும். அதெல்லாம் மாத்தி ஒரு ஒரு பக்கபலமா இருக்கிறது. இதெல்லாம் எதுல இருக்கிறது? நம்ம கணவனுடைய தாய் தந்தையர்கள் இருந்தா தான் உலகத்திலேயும் நல்லா இருக்கலாம், மறுமையிலையும் கணவனுடைய தாய் தந்தையர்லாம் கவனிச்சதுனால கணவரும் நல்ல நிலையில் இருப்பாரு, நம்மளும் நல்ல நிலையில இருப்போம்னு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடமைக்கு பெண்கள் குறுக்க நிக்க கூடாது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வபுதா பிமன் தவுல், நீ யாரு மீது யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாயோ அவர்களை கொண்டு உன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்ய ஆரம்பின்னு சொல்லும் பொழுது ஒரு பட்டியலே போடுறாங்க. என்ன? உம்மக்க, முதல்ல உங்க அம்மாவை கவனி, ஓ அபாக்க உன்னுடைய தகப்பனை கவனி, ஓ உக்தக்க உன்னுடைய சகோதரி. சகோதரி கவனிக்கிறது பெரிய டேஞ்சர். தாய் தந்தையை கவனிச்சா கூட பெண்கள் விட்டுருவாங்க. ஒரு ஆம்பளை வந்து அவனுடைய அக்கா தங்கச்சி கொடுத்தான்னா வில்லி யாரு குடும்பத்திலேயே? ஒரு பெண்ணுக்கு வில்லி யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா புருஷனுடைய அக்கா தங்கச்சி தான் வில்லி. வழங்குதா? அது ஆனா நெருக்கமா இருக்க வேண்டிய எப்படி உல்டா வழங்குறாங்கன்னு பாருங்க. நம்ம கணவனின் சகோதரின்னா நெருக்கமா இருக்கணும். உனக்கு ஒண்ணா நான் நிப்பேன், எனக்கு ஒண்ணா நீ நிக்கணும், அப்படி ஒரு சந்தோஷம் நமக்குள்ள ஏற்பட்டு போச்சுன்னு விளங்காம இந்த கணவன் வந்து அக்கா தங்கச்சி கொடுக்கறது மட்டும் பிடிக்கவே மாட்டேங்குது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? உன்னுடைய ஃபர்ஸ்ட் உன்னுடைய தாயை கவனி, அப்புறம் உன் தகப்பனை கவனி, உக்தக உன்னுடைய சகோதரியை கவனி, உ அகாக்க உன்னுடைய சகோதரனை கவனி, சும்மா அதுனாக்க அதுனாக்க அடுத்து அடுத்தடுத்து நெருக்கமானவர்களை கவனி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் மீது மனைவியை கவனிக்கிறத மட்டும் சுமத்தவில்லை, தாயை கவனிப்பதை சும நம்ம சொல்லணும். நல்ல பெண்மணி யாரு? ஏங்க நீங்க கொடுக்கல உமாக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்களா, அம்மாக்கெல்லாம் கொடுத்தாச்சா, தங்கச்சிக்கெல்லாம் கொடுத்தீங்களா, ஏதாவது கேட்கணும். நல்ல பெண்மணி யாரு? அப்பதான் கணவன் வந்து அல்லாட்ட பாவி ஆக மாட்டான். அப்ப அவனு சந்தோஷ குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருப்பான். மனைவி நல்ல மனைவி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு மன ரீதியா அவனுக்கு திருப்தி ஏற்படும். இதை நம்ம கவனிக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை Quran எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதீங்கன்னு ஒரு வசனம் இருக்கும்ல, பல இடங்கள்ல Quran ல இருக்கு. அதுல எல்லாத்துலயும் ரெண்டாவது என்ன சொல்லுவான்?
அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதீர்கள், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரை நல்லபடியா கவனிங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டளை என்ன இருக்கு Quran ல? பல இடங்கள்ல இந்த வசனம் Quran ல இருக்கிறது. வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தையரை அழகான முறையில் இணைஞ்சுக்கிறீங்க, கவனிச்சுக்கிறீங்க. வசாஹிபுஹுமா ஃபித்துன்யா மஅரூஃபா, இந்த உலகில வந்து அழகான முறையில உன் தாய் தந்தையரோட தோழமையா இருந்துக்க, நட்பா இருந்துக்க, உறவா இருந்துக்க என்றெல்லாம் வந்து கட்டளை எடுக்கிறது. இது நாலு முப்பத்தாறு, ரெண்டு இருநூத்தி பதினஞ்சு, இன்னும் நிறைய வசனங்கள்ல பெற்றோரை கவனிப்பதை பற்றி மார்க்கம் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறது. அப்ப அதனால பெண்கள் என்ன செய்யணும்? கணவன்மார் உங்களுக்கு அந்த கடமை இருக்கு, ஆம்பளைகளுக்கும் கடமை இருக்குது, பெண்களும் இதை தூண்ட வேண்டும், என்ன கெடுக்க கூடாது. கணவன் வந்து தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து செய்ய வேண்டிய உற்றார் உறவினருக்கு செய்யற கடமைகளை கெடுத்தாங்கன்னு சொன்னா அதோட நாசமா போயிடும், குடும்ப வாழ்க்கை நெஞ்சிரும், சீரழிஞ்சு போயிடும். அது இஸ்லாமிய குடும்பமா இருக்காது. நீ மாதிரி தாய் இருந்து நான் விட்டு போட்டு தனி கொடுத்து தனி கொடுத்துன்னு கூட வந்துட்டு போ, அவங்கள கவனிக்கணும், அதுதான் உனக்கு நன்மை இருக்குன்னா பேசி வச்சுக்கிட்டு வரலாம். ஆனால் தாய் தந்தையர் அவங்களுடைய தேவைக்கு நம்மளை எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இருப்பார்களே ஆனால் நம்ம தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா நம்மளை கஷ்டப்பட்டு இந்த வளர்த்திருக்கிறாங்க. அப்படி எல்லாம் சொல்லி காட்டுறான், ஹமலத்து உம்முகு வகனன் அலா வகனின், அவனுடைய கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்தை சுமந்து கொண்டு ஒரு தாய் என்ன செய்யறா, தன்னுடைய குழந்தைய பெற்றெடுக்கிறாள்னு நல்லா சொல்லி காட்டுறான். சீனு கூட சொல்லாதீங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி நம்ம வந்து இப்ப கவனிக்க கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம் என்பதையும் ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.